இப்போ எல்லாரும் டைனிங் டேபிளில் சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்காங்க. ஸோ கோபிக்கு வந்து சாப்பாடு செஞ்சுட்ருக்காங்க, ராதிகா உப்புமா செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது கோபிக்கு சாப்பிடவே இஷ்டம் இல்லை. என்ன கோபி இந்த மாதிரி நல்லா இருக்கா சாப்பாடு அப்படின்னா கோபி போய் சொல்கிறாரு நல்லா இருக்கு அப்படின்னு. நீ ஏன்டா இதை சாப்பிட்ற, இருடா நான் சாப்பாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி செய்ய உடனே வந்து அதுக்கு ராதிகா சொல்கிறாங்க, இவ்வளோ நாள் நான் இல்லை, நீங்கள் வந்து என் புருஷனை நல்லா கவனிச்சுக்கிட்டீங்க, இப்போ தான் நான் வந்துட்டேனே, நான் நல்லா தான் சமைப்பேன், நான் சாப்பாடு கொடுத்துக்கிறேன் அப்படின்னு உடனே அதை பார்க்க உப்புமா மாதிரியா இருக்குது, ரவையில் தண்ணி கொட்டி வச்ச மாதிரி இருக்குது, என்ன உன் அம்மா நல்லா சமைப்பாளான்னு மயூட்ட கேட்கும்போது மயூவும் எங்கள் அம்மா நல்லா சமைப்பாங்க அப்படின்னு உன் அம்மாவை நீ விட்டு கொடுப்பியா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி வந்து பேசுகிறாங்க. பாக்யா கோபிக்கு சாப்பாடு தரல அப்படின்னா பாக்யா மேலே ரொம்பவே காண்டாகுது ஈஸ்வரிக்கு. இருந்தாலும் ரொம்ப தாண்டா ஆடுறா, அவளுக்கு ரொம்ப இடம் வச்சு போச்சு, எல்லாத்துக்கும் என்னக்கிட்டே ஏற்று ஏற்று பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜெனி வந்து நான் அம்மா வீட்டுக்கு போகலான் இருக்கேன் அத்தை அப்படின்னு சொல்லி பாக்யா கிட்ட சொல்லும்போது, ஏன் மாதிரி இன்னும் ரெஸ்ட் எடுக்கலான்னு போறியா அம்மாவை பார்க்கறதுக்கு, கொஞ்சம் நாளில் வந்துரு, செழியனும் நீ இல்லாமல் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான் ரொம்ப நாள் போயிருக்கலான் இருக்கேன், இங்கே நடக்கிறது எதுவுமே சரியில்லை, எதுக்காக நீங்கள் கோபியை உள்ளே விட்டீங்க, ராதிகாவையும் கோபியையும் உள்ளே விட்டீங்க, அதுவுமே வாடகை வாங்கிட்டு உள்ளே விடலாமா, அப்படி கழுத்தை பிடிச்சில வெளியில தள்ளியிருக்கணும், ஏ செழியா உனக்கு ஒன்றுமே தெரியாதா, உன் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க கோபியால், இதனால நீ வந்து உன் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல், இதே அம்மா பட்ட கஷ்டத்தை நினச்சிருந்தா நீனே கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளியிருக்கணும், இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இப்படியே வந்து உங்கள் அப்பா இங்கே இருந்தார் இன்னொரு பொம்பளையோட அப்படின்னா கண்டிப்பாக நீனும் அப்படிதான் மாறுவ, ஏற்கனவே எல்லாம் பண்ணவன் தானே நீ, உன்னை நான் அரைஞ்சதெல்லாம் மறந்து போச்சா, இதெல்லாம் சரியாக வராது, இந்த வீட்டில் இருந்தார் அப்படின்னா உன்னோட மைண்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் அப்படின்னு நீ நினைக்கிறது தப்பு ஜெனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து செழியன் சொல்ல, இன்னொரு பக்கம் பாக்யா சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஜெனி கொஞ்சமாவது யோசிச்சு பாரு, மயுவை பற்றி என்னென்ன, இன்னொரு ராதிகாவை பற்றி என்னென்ன, அவங்களோட வாழ்க்கை வீணாக போகாதா, என்னோட வாழ்க்கைன்றது முடிஞ்சு போனது, டிவோர்ஸ் ஆயிடுச்சு, பட் அவங்கள பற்றி யோசிச்சு பாரு, இங்கே வந்து கோபி இருந்தார் தனியாக அப்படின்னா அத்தை என்ன பிளான் பண்ணுவாங்க, திரும்பவுமே என்னோட சேர்த்து வைக்கணும் கோபி அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க, முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் ராதிகா வந்து இங்கே விட்டேன், ஒய்ஃபோட சேர்ந்து இருந்துட்டு போட்டோம், அப்போ வந்து இந்த பேச்சுக்கே இடம் இருக்காது இல்லையா, அதோட மயுவையும் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும் அப்படின்னா அத்தை எப்போவுமே வந்து உங்களோட லைஃப்பை தான் நினச்சி பார்க்கணும், என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி உள்ளே விட்டீங்க, உங்கள் வாழ்க்கையை இப்போ வீணாக்கிட்டாங்க, நானாக இருந்தால் இப்படி செஞ்சிருக்க மாட்டேன், நல்லவங்களா இருக்க வேண்டியதான், அதுக்காக இந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமுமே கிடையாது ஆண்டி, நீங்கள் படுறது பெரிய தப்பு, உங்களை நினச்சா எனக்கு ரொம்பவே வெக்கமாக இருக்குது அப்படின்னு ஈஸ்வரி வராங்க. என்ன ரொம்ப பேச்செல்லாம் ஓரா இருக்குது, சத்தம் ஓரா இருக்குது, என்ன ஜெனி என்ன அப்படின்னு இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு சொல்லி சொல்கிறா ஜெனி அப்படின்னு செழியன்னு சொல்ல, எதுக்கு அப்படின்னா எதுக்காக இந்த மாதிரி ராதிகா உள்ளே விட்டாங்க, ராதிகாவையும் கோபியும் உள்ளே விட்டாங்க, நான் வெளியில் போகிறேன்னு ஜெனி சொல்ல, நல்லா கேளு, இவளால் தான் வந்து ஆடிட்டு இருக்கா, அந்த சனி எதுக்கு இங்கே வந்துச்சுன்னு தெரியலன்னு ஈஸ்வரி பழையபடி ராதிகாவை பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லை இல்லை ரெண்டு பேரையுமே உள்ளே விட்டுருக்க கூடாது, நான் நினச்சேன் கோபியோட இந்த மாதிரி சேர்த்து வச்சிடலாம் பாக்யாவை அப்படின்னு நான் நினச்சேன் ஈஸ்வரி சொல்ல, ஈஸ்வரியை பயங்கரமாக பிடிச்சி வாங்கி விடுறாங்க ஜெனி. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, படிக்க தெரியாதவங்க எழுத தெரியாதவங்க அப்படின்னு சொல்லி டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்கினவர் தானே உங்கள் பையன், அவ்வளோலாம் குடும்பப்படுத்தினவரை திருப்பி சேர்த்து வைக்க பார்ப்பீங்களா? அதெல்லாம் தப்பு. பாக்யா வந்து எப்போ ஆண்டி வந்து கரெக்டாக வெளியில் அனுப்பியிருந்தாங்க அப்படின்னா பெருமைப்பட்டிருப்பேன். இது சரியாக வர இந்த வீட்டை போகிறது தான் எனக்கு வந்து வீட்டை விட்டு போகிறது தான் நல்ல முடிவுன்னு தோணுது. இங்கே இருந்தார் அப்படின்னா செழியனுமே வந்து கெட்டு போயிடுவார் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் ஜெனி. ஸோ இன்னொரு பக்கம் வந்து பாக்யாக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எப்போ கோபி ராதிகா ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் போவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.